Hello everyone, welcome and welcome back to our channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஹேர் க்ரோத் ஹேர் ஆயில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன், அது வேறு மெத்தடில் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆயுர்வேதிக் மெத்தடில் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு என்னென்னலாம் தேவை, எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், எப்படி யூஸ் பண்ணலாம், இது எல்லாமே இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லா இன்க்ரீடியன்ஸுமே வந்துட்டு கொதிக்க வச்சு அதோட வாட்டர் மட்டும் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையானது வந்து வெந்தயம், இது வந்து ரோஸ்மெரி லீவ்ஸ், அதுக்கப்புறம் பச்சை பயிறு, பூண்டு, இஞ்சி, இது வந்து தேங்காய் கூட வந்து நான் வரைக்கும் பாதாம் பருப்பு நான் எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு ரெண்டுமே சேர்த்து அரைச்சிட்டு அதோட பாலை மட்டும் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ அதுக்காக தான் நான் மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து க்ளோ, இது வந்து கருஞ்சீரகம். ரைஸ் வந்துட்டு கொதிக்க வச்சு எடுக்காமல் நம்ம வந்து சோக் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து சின்ன வெங்காயம் ஒரு 15லேருந்து 20 எடுத்துக்கலாம். இது வந்து கருவேப்பிலையை வந்து அரைச்சி அதோட தண்ணியை மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா சோத்துக்கத்தாழை, இது வந்து உங்களுக்கு நேச்சுரலாகவே கிடைக்கும், அதையுமே அரைச்சி நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து வேப்பிலையும் நம்ம வந்து அரைச்சி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே நம்ம வாட்டர் கண்டென்ட்டில் தான் எடுத்திருக்கோம். ஸோ அதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போது ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு இரும்பு கடாய் அல்லது ஸ்டீல் பாத்திரத்தில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ ஸ்டீல் கடாய் வந்து நான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து 500 ml oil வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ ஆயில் சூடாகிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்துட்டு எல்லா இன்க்ரீடியண்ட்டும் ஆட் பண்ணிடணும். ஆயிலை போட்ட உடனே நான் எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன், தனித்தனியாக ஒரு சின்ன சின்ன பவுலில் போட்டு. ஸோ மிக்ஸ் ஆகிடக்கூடாதுன்னு ஆயிலில் போடும் போதே நம்ம மிக்ஸ் பண்ணி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தனித்தனியாக எல்லாமே செப்பரேட்டாக எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே வந்து கொதிக்க வச்சு ஒரு 5 to 7 minutes கொதிக்க வச்சு அதை ஃபில்டர் பண்ணி நம்ம தனியாக வாட்டர் மாதிரி எடுத்து வச்சுக்கணும். ஸோ பார்த்திங்கனாலே தெரியும், ஒன்று ஒன்று ஒரு ஒரு கலரில் இருக்கும். ஸோ அதெல்லாம் அதோட தன்மை அதில் ஃபுல்லாக அதோட சத்தெல்லாம் இறங்கி நம்மளுக்கு ஃபுல்லாகவே பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். அந்த மெத்தடில் நம்ம முன்னாடி பண்ண மெத்தடில் பண்ணுவோம் அப்படின்னா எல்லாமே வந்துட்டு ஒன்றா போட்டு கொதிக்க வச்சு எடுப்போம். சிலது வந்து கருகிரும். ஸோ அதனால் நம்மளுக்கு அதோட பெனிஃபிட் மொத்தமாக கிடைக்காது. ஸோ இப்படி வாட்ரியாக யூஸ் பண்ணுறதுனால எல்லா பெனிஃபிட்ஸும் நம்மளுக்கு வந்து டோட்டலாகவே கிடைக்கும். ஸோ ஒரு ஒரு இன்க்ரீடியன்ஸும் வந்துட்டு வெயிட் பண்ணாமல் one by one one by one அதை அப்படியே நம்ம வந்துட்டு எண்ணெயில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெய் வந்துட்டு நம்ம கால் அளவு மட்டும்தான் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இது எல்லாமே ஆட் பண்ணிகிட்டே இருக்க வரும்போது கடாய் மொத்தமும் ஃபில் ஆயிரும். ஆனால் இது எல்லாமே எவாப்ரேட் ஆகி உங்களுக்கு ஆயில் மட்டும் அடியில் தங்கணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் கொதிக்க வச்சிட்ருக்கணும். இதுக்கு வந்துட்டு ஹை ஃப்ளேம் யூஸ் பண்ணவே கூடாது. எக்காரணத்துக்கு கொண்டும் இந்த ஆயில் வந்துட்டு கருகிடவே கூடாது. ஸோ அதனால் வந்து லோ ஃப்ளேம்லேயே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். லோ ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படியும் 1 மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் கண்டிப்பாக தாராளமாக ஆகும். ஸோ அது வரைக்கும் பொறுமையாக கைவிடாமல் கலக்கிட்டே தான் இருக்கணும். இதை கருக விடக்கூடாது.
ஸோ இந்த ஆயிலை ரெடி பண்ணுறதுக்கு வந்துட்டு ரொம்பவே பொறுமை தேவை. அந்த ஆயில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆயிலில் எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்குவோம். ஸோ இது அப்படி கிடையாது. இதுக்கு வந்து ரொம்ப பொறுமை தேவைப்படணும். எல்லாமே ஒன்று ஒன்று செப்ரேட்டாக எடுத்து அதை கொதிக்க வச்சு ஃபில்ட்ரு பண்ணி அதை ஆற வச்சு அதுக்கப்புறம் எல்லாமே இதில் மிக்ஸ் பண்ணி ஆயில் மட்டும் நம்ம தனியாக வர்ற அளவுக்கு நம்ம எவாப்ரேட் பண்ணி இதை எடுக்கணும். ஸோ அப்போ தான் வந்துட்டு எல்லா இன்க்ரீடியண்ட்டோட சத்துமே இந்த ஆயிலுக்குள்ளே நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு ஆயில் மட்டும் கிடைக்கிற மாதிரி ஃபுல்லாக தண்ணியும் எவாப்ரேட் ஆகிற மாதிரி நம்ம பொறுமையாக கைவிடாமல் கலக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? இதனால் நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு ஹேர் வந்துட்டு நிறையவே ஃபாலோ ஆகிட்டே இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இதை ஹேர் ஃபாலை ஸ்டாப் பண்ணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து நம்ம தலையில் இருக்க சின்ன சின்ன ஈறு அந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கும் இல்லைங்களா, நிறைய பொடுகு இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஃபஸ்ட்டு அது க்யூர் பண்ணும். எப்போவுமே நம்மளோட ஸ்கேல்பில் இருக்கிற விஷயத்த நம்ம கிளியர் பண்ணால் மட்டும்தான் நெக்ஸ்ட்டு வந்து ஹேர் க்ரோத்துக்கு அது வந்து ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து கிளியர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்மளோட ஹேர் க்ரோத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டிமுலேட் பண்ணிவிடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட பேபி ஹேர்ஸ் வளர ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த ஹேர் ஆயில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆயுர்வேதிக் முறையில் வந்து பயன்படுத்தின ஒரு ஹேர் ஆயில். எனக்குமே இது தெரியாது, கொஞ்ச நாள் முன்னாடி தான் நான் இதை பற்றி கேள்விப்பட்டேன். ஸோ இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணி பார்க்கலாம், ஒன்ஸ் நம்ம அதை ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லி இந்த ஆயிலை வந்து நான் ஒரு 10 டேஸ் முன்னாடி நான் ரெடி பண்ணிட்டேன். இந்த வீடியோ போடுறதுக்கு லேட்டாக போடுறதுக்கு ரீசன் ஏன் அப்படின்னா நான் அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரிவ்யூ கொடுக்கலாமே அப்படின்றதுனால தான். பழைய ஹேர் ஆயிலெலாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் ரெகுலராக யூஸ் பண்ணுவேன். ரெகுலராக அதை ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணி எனக்கு அது பழக்கம் இருக்குது. ஸோ இது ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கிறதுனால நான் இதை ப்ராப்பராக ரெடி பண்ணி யூஸ் பண்ணி அதுக்கான ரிசல்ட் கிடைச்சதுக்கப்புறம் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் நான் வெயிட் பண்ணேன். ஸோ நல்லாவே ரிசல்ட்ஸ் இருக்குது. ஒரு 3 டைம்ஸ் யூஸ் பண்ணாலே இதுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் நம்மளுக்கு கிடைக்கிது. இப்போ வந்துட்டு எல்லாமே சேர்த்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக இதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். மேலே தெரியறது வந்துட்டு வேப்பல்ல அரைச்சோம் அப்படின்னா அதோட நுரை நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதுதான் இது மேலே உங்களுக்கு தெரியுது. ஸோ கடாயில் வந்துட்டு எண்ணெய் மட்டும் இருக்கிற அளவுக்கு உங்களுக்கு இந்த தண்ணி ஃபுல்லாகவே வற்றணும். பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு ஆஃப் வந்துட்டு இப்போ வத்திருச்சு. அதோட கலர் கூட சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா பிளாக் கலரில் வரும் எண்ட் ஆஃப் the oil. சூப்பரான கலர், சூப்பரான ஸ்மெல்லில் இருக்கும் உங்களுக்கு. இந்த ஆயில் ரெடி பண்ணும் போதே வீடு ஃபுல்லாக நல்லா மணக்கும், சூப்பரான ஸ்மெல்லில் இருக்கும். அந்த ஸ்மெல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் அதை கண்டினியூ பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு வெட்டி வேர் தெரியும் இல்லைங்களா, வெட்டி வேர் வந்துட்டு எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். அதை வந்து ஆயில் ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம் இதை வந்துட்டு ஒரு பாட்டிலில் போட்டு நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த பாட்டிலில் நீங்கள் வெட்டி வேர் கொஞ்சமாக எடுத்து போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா தண்ணிக்கும் ஆயிலுக்கும் இருக்க டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ வந்து ரெடி ஆயிருச்சு.
ஆயில் மட்டும்தான் இப்போ இருக்குது. ஸோ இந்த ஆயிலை வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஒயிட் கிளாத்தில் அப்படியே இம்மீடியட்டாக அந்த சூட்டோட சூடாகவே நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். ஆற. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் ஏதாவது queries இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எதுனாலும் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இது பிடிச்சிருக்கு, பிடிக்கல, இல்லை ஏதாவது டவுட் இருக்குது, இதில் ஏதாவது மிஸ்டேக் இருக்குது, எதுனாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உடனே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த மாதிரி அகெயின் வீடியோஸ் பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thank you, thank you for வாட்சிங் our video. Thank you.